எடுக்கிறேன். இந்த செலவுலாம் உனக்கு நான் வச்சதே இல்லை வீரமணி. அதுதான் இந்த பக்கம் போனோம். இந்த செலவே நான் இவனுக்கு வச்சதே கிடையாது. நான் வந்து புடவையே கட்ட மாட்டேன். ஸோ ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு முன்னாடியே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே. நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்ததுனால லேட் ஆயிடுச்சு. நான் போய் பார்ப்போம் சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். நம்ம சான்வி அவன் கூட தான் இருக்குதா, என்ன பண்ணுறா? ஹலோ, என்ன பண்ண? சாப்பிட்டு பிஸ்கெட் சாப்பிட்டியா? முடிஞ்சிச்சாலாம்? மகா அத கீழே எடுத்து வச்சிருக்கானாமே.
கீழே வந்து பிராண்டட்.
ரெண்டு எடுத்து வச்சிருக்காங்க மேலதான், இங்கதான் ரெண்டு.
கீழேயா மேலேயா? இது ஃபிஃப்த் ஃப்ளோரா?
குகு குகு, என்ன கட்ட போய் தூக்குற நீயா? குட்டி கட்ட போய்.
ஸ்லிப்பர் எங்க?
ஏய் ஸ்லிப்.
என்னோட தம்பி வந்து அப்ராட்லேருந்து ஒரு 3 நாள் இந்தியா வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ட்ரெஸ் ஷாப்பிங் தான் வந்து இந்த vlogல நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு வந்து இந்த month birthday. So first time வந்து எங்கள் எல்லாரையும் விட்டு தூரமாக அவங்க செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க வந்து எங்களை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன தான் எலியும் பூனையுமா நாங்கள்லாம் அடிச்சுக்கிட்டாலும், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து எப்போடா நம்ம மீட் பண்ணுவோம், எப்போ வெளில போவோன்ட்டு வந்து ஒரே ஏக்கமாக இருக்கும். அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி தான் வந்து இந்த டே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
கலர் மேல உனக்கு என்ன அப்படி இது 625? இதுவும் நல்லா தான் இருக்குல்ல? இது ஏன் நல்லா இருக்கு, டீசெண்டாக இருக்கும் இதெல்லாம். மேலே இதுவும் வாஷ் பண்ணி ஒரு 3-4 தடவை தான் போட முடியும். அதுவும் அவ்வளோதான் போட முடியும். எதுவுமே யோசிக்க மாட்ற. இல்லை அது எல்லாமே எம். இந்தா இது ஒரு எல். இது வந்து
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
இது மட்டும் தான் இவனோடதா, வேற எதுவும் இல்லையா? அது ரெண்டும் எடுத்துக்கடா. இது ஒன் டைம் ட்ரை பண்றியாடா இதை? கோகுல், இது ஒன் டைம் ட்ரை பண்றியா? போட்டுறியா? ட்ரை பண்ணு. சானோ, ஐயோ ஏ கையெல்லாம் இது வாவுது வீரோ.
சானு கையெல்லாம் டர்ட்டி ஆகும். சானு என்ன பண்ற நீ? இது எவ்வளோ நினைக்கிற?
என்ன ஒரு 10K இருக்குமா?
1 கோடி.
1 கோடிப்ப ஆமாப்ப 1 கோடி.
நீ பார்த்த.
இதுவா 19,000 ரூபா.
என்னடி இருக்கு? ஆமாண்டி, உள்ள டிசைன் போட்டிருக்காங்களே.
என்ன 19,000 ரூபாடா அது. பாரு, நான் வந்து உனக்கு எந்த ஒரு செலவும் வைக்காம ஈஸியாக கல்யாணம் பண்ணிக்கிறேன். இங்கே பாரு வீரு, இது எவ்வளோ நினைக்கிற?
20K.
இது இங்கே இந்த பக்கம் வந்து பாரு, இது எவ்வளோ இருக்கும்?
24 அதான் 20.
24,000 அது. ஐயோ, என் ஒரு மாதம் சம்பளம்.
வாடி வந்துட்டாரு.
வீரு, யாராவது 24,000 25,000 சட்டை வாங்குவாங்களா?
ஆ ஆ வாங்க.
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
வாங்குவாங்களா?
வாங்குன்னு தானே விற்க
என்னடா அது 25,000 போட்டிருக்கு. ஒரு கோட்டு 25,000டா. ஐயோ
வாங்குவாங்க, நம்ம தான் வாங்க மாட்டோம்.
ஏப்பா 25,000 எதுக்கு? இறங்கண்ணா எப்படி போனான்?
இது வந்து எல்லா கல்யாணம் ஆக போகிற கேர்ளுக்கும் ஒரு ட்ரீமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு வரப்போகிற பார்ட்னர் எப்படி நம்ம சிப்ளிங்ஸோடையும் பேரண்ட்ஸோடையும் ஜெல் ஆவாங்க, எப்படி அவங்கள டேக் கேர் பண்ணிப்பாங்கன்ற ஒரு தயக்கம் வந்து எல்லா மேரேஜ் ஆக போகிற பொண்ணுக்கும் வந்து இருக்கும்.
பிளர் பண்ற க்ளோஸ் அப் எடுக்கிறேன்.
நின்னு பாரு. இன்னைக்கு ஒரு புடி.
பட் என்னோடய கேஸில் வந்து வீரு எனக்கு அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட் வைக்கவே இல்லை. என்னை விட அவர் ரொம்ப நல்லாவே என்னோடய பேரண்ட்ஸும் என்னோடய சிப்ளிங்ஸையும் டேக் கேர் பண்ணிப்பார். ஸோ அதில் வந்து நான் ரொம்ப பிளெஸ்டுன்னு நினைக்கிறேன். So touch wood, thank you Veeru for that. So இதோட இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிக்கிறோம். நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி டே வந்து ஸ்பெண்ட் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like and subscribe to Malai Vlogs.